நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஆ இன்றைக்கி வந்து இப்படி மொல்லமாக இருந்த மெரினா பீச் பக்கம் இந்த ரெண்டு பார்க்குறீங்கள, பின்னாடி ரெண்டு பேர் செம்மையாக விளாட்றாங்க தண்ணியில், கடல் தண்ணியில். ஆ ம் ம்
காட்டுங்க. பாத்தீங்கன்னா நான் வந்து மூணாவது படிக்கிறேன்.
எத்தனாவது படிக்கிறீங்க? மூணாவது கிளாஸ் படிக்கிறீங்க?
எல்கேஜி படிக்கிறேன்.
எல்கேஜி படிக்கிறீங்களா? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
அம்மா ஸ்கூல் படிக்கிறேன்.
அம்மா ஸ்கூலில் படிக்கிறீங்களா? செம்ம செம்ம. ஆ
நாங்கள் வந்து பீச்சில் இருக்கோம்.
ஆ ஆ
அங்கே வந்து சிப்பி இருக்கு, அங்கே ஜெல்லி ஃபிஷ் இருக்கு. வாங்க காட்டுறேன்.
வாங்க வாங்க பார்க்கலாம்.
பாருங்க தண்ணி. எங்க அம்மா இருக்காங்க.
ம் ம்
நான்
ஆ
எத்தனாவது படிக்கிறீங்க?
மெரினா பீச் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? உங்களுக்கு தெரிஞ்சது என்ன? கமெண்ட்ஸில் எழுதுங்க, சரிங்களா?
எனக்கு நல்லா பிடிக்க தெரியும்.
ஆ
எனக்கு நல்லா பிடிக்க தெரியும். தாங்க.
அப்படியே அப்படியே நான் பிடிக்கிறேன் சார், சொல்லுங்கள் எப்படி செய்யணும்.
இப்போ வந்து நம்ம மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம்.
ம் ம்
இந்த பீச்சில் பார்க் இருக்கும், அது காட்டுறேன் வாங்க.
ம்
நான் அந்த சிப்பி காட்டுறேன்.
ம்
அந்த அந்த அக்கா
ம் ஃப்ரெண்டாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க கிட்ஸு. இப்போ இருக்கிற கிட்ஸுங்கெல்லாம் வேறு லெவலு. ம் கடல் தண்ணி பார்த்து பயமா?
அந்த எனக்கு அந்த கடல் பார்த்து பயம்.
என்ன கடலை பார்த்து?
அந்த கடல் பார்த்து பயம் எனக்கு.
ஐயோ சூப்பராக இருக்கும் கடல் தண்ணியில் விளையாடினா.
ஆஹா,
தைரியமாக போய் விளையாடுங்க. ம் இங்கே வந்து நவீன மீன் அங்காடி இருக்குங்க, வந்து பாருங்க. அதே மாதிரி வந்து ஃபுட்பால் கிரவுண்டு ஒன்று அங்கே இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருந்தால் மெம்பர்ஷிப் போட்டு விளையாடுங்க. ஃபுட்பால் வந்து இப்போதைக்கு வந்து இந்தியாவில் வந்து ஃபுட்பால் டீம் தான் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்குது. அது கொஞ்சம் நல்லா வந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு ஃபுட்பால் பிடிக்கும். அடுத்தது கபடி, அடுத்தது இல்லை முதல்லயே கபடி தான் எனக்கு பிடிக்கும். அப்புறமா தான் ஃபுட்பாலை பற்றி புரிஞ்சுக்கங்க. அப்புறமா தான் வந்து ஃபுட்பால் வந்து எவ்வளோ நல்ல விதமான ஒரு கேமுன்னு சொல்லி புரிய வந்தது. அப்புறமா தான் ஃபுட்பாலை நான் விரும்பினேன். சின்ன வயசுலேருந்தே கபடி தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. கபடி நல்லா விளையாடுவேன் ஒரு காலத்தில். இப்போ முடியல, 40 தாண்டினாவே கொஞ்சம் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஆனால் விளையாடுவேன் இப்போ கூட கபடி ஓரளவுக்கு தான். ஃபுட்பால் வந்து பெரிய கேமுங்க, வேறு லெவலான கேம் ஃபுட்பால்.
இரு இரு இரு. போட்டோ இது.
அந்த சைடு எங்கே எங்கே தெரியுதுங்களா? அங்கே சின்னதாக தெரியுது.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வீடு கொஞ்சம் தர வந்துருக்கோம்.
ஏரோப்ளேன் போது. என்னோட மொபைலு இன்னும் கொஞ்சம் வசதியான மொபைல் இருந்தால் ஜூம் பண்ணால் கூட நல்லா தெரியும். வசதி கம்மியான மொபைல் அப்படி தான் தெரியும். சரிங்களா? கிட்ஸு ரொம்ப ஆர்வம், குதிச்சுனே குதிச்சுனே இருக்கும், ஏதாவது ஒன்று பேசினே இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு வேறு லெவலாக விளையாடுதுங்க. அந்த ரெண்டு பேர் பார்த்தீங்களா? பின்னாடியே செம்மையாக விளையாடும். ம். அப்புறமா வந்து அந்த என்ன பட்டணம் பார்க்கும். அந்த சைடு போனீங்கனாக்கா மீன் கடையிலலாம் தாராளமாக இருக்கும். உங்களுக்கு எந்த மீன் கடைக்கு போய் சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கா? எந்த கடையில் போய் சாப்பிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? எந்த கடையில் நல்லா வாய்க்கு ருசியாக இருக்கும் மீன்? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? அப்புறம் நல்லா ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் மீனுக்குன்னே வந்து சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. எனக்கு வந்து மீன் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுனாக்கா நேராக கொல்லமுக்கு தான் போவேன் நான். ஏன்னா அங்கே தான் கொஞ்சம் எனக்கு வசதியாக இருக்குது. அங்கே போய் கொல்லமுக்கு போய் அங்கே மீன் வாங்கி சாப்பிட்றது. ஏன்னா கம்மி விலையில் எனக்கு தராங்க. எனக்கு மெரினா பீச்சில் இது வரைக்கும் நான் வாங்கினது கிடையாது. ஏன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். சரிங்களா? நீங்கள் எங்கே மீனுடைய எந்த கடற்கரையில் போய் மீன் வாங்கி சாப்பிட்றது உங்களுக்கு வசதியாக இருக்குது? பட்ஜெட் ஃப்ரெண்டாக இருக்கும். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு எந்த பீச்சாண்ட போய் மீன் சாப்பிட்றது விருப்பமாக இருக்குது? அதுவும் கம்மி விலையில நிறைய மீன் கிடைக்குது. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? ம். நிறைய பேர் என்னோடய வீடியோ வந்து பார்க்குறீங்க உள்ளே வந்து, ஆனால் லைக் ஷேர் கமெண்ட்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அது கொஞ்சம் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் பண்ண ஆரம்பித்தா தான் என்னுடைய, சரிங்களா? ம். மெரினா பீச்சுக்கு வந்து முக்கால்வாசி நான் விளையாடுவேன். ஆனால் இப்போது வந்து ஏன் வீடியோ பிடிக்கிறேன்னாக்கா, ரெண்டு பேர் அங்கே விளையாடுறாங்க பாருங்க. அது பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது எனக்கு. அதனால தான் வீடியோ பிடிக்கிறேன் நான். வீடியோ பிடிக்கும்போது பேசாமலேயே வீடியோ பிடிச்சாலும் பார்க்க மாட்டாங்க ஜனங்க. அதனால தான் ஏதாவது ஒன்று பேசினே இருக்கிறேன் நான். ஏன்னா 15ஆம் தேதி இந்த வர 15ஆம் தேதியிலேருந்து, இந்த மாதம் 15ஆம் தேதியிலேருந்து புது ரூல்ஸ் கொண்டு வந்துக்கிறாங்க யூடியூப்காரங்க. எனக்கும் முக்கால்வாசி பேருக்கு பயமாக கூட இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி தான் போகணும்.
ம். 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 டும் டும் டும். டும் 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 டும். நிறைய விஷயம் இருக்குது பேச வேண்டியது. ஆனால் பேசினாலும் பயமாக இருக்குது, ஏதாவது பின் விளைவு ஆபத்து வருமான்னு சொல்லி. அதனால் நான் வந்து ரொம்ப ஆபத்து. நிறைய ஃபேமஸான யூடியூபர் எல்லாம் வந்து பேசுகிறதெல்லாம் இந்தியாவுக்கு வெளியே இருக்கிற பிரச்சனையை தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஃபேமஸான யூடியூபர் எல்லாம் இந்தியாக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. இந்தியாக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசுங்க. ஃபேமஸ் யூடியூபர்ஸ் ஃபேமஸாக இருக்கிறீங்கல்ல, அவங்கள சொல்கிறேன் நான். ஏன்னா என்னோடய சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிறேன். யாரும் ஃபாலோவும் பண்ண மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஃபாலோ பண்ணாலும் அது ஓப்பன் பண்ணி பார்க்கவும் மாட்டாங்க. பார்த்தாலும் நான் என்ன பேசுகிறேன்னு அவங்களுக்கு புரியாது. ஃபேமஸ் யூடியூபருங்கள் பேசுங்க, இந்தியாவுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பற்றி பேசுங்க, சரிங்களா? இந்த மெரினா பீச் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நான் பார்க்காத விஷயங்கள் என்ன? நீங்கள் என்ன கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ போதும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் என்ஜாய் பண்ணோம் போய். எனக்கு ஆர்வம் எப்போவுமே கடலில் பார்த்தாவே ஆர்வம் அதிகம். யானையை பார்த்தா ஆர்வம் அதிகம். பெரிய பெரிய உயிரினங்க யானையை பார்த்தாலும் பெருசாக ஒரு பிரமிப்பாக இருக்கும். எப்பாவது பார்க்க வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்க்குறேன். டால்ஃபின்னு, வேல்ஸு, திமிங்கலம், பெரிய திமிங்கலம், ப்ளூ வேலு, அந்த மாதிரி வாய்ப்பு எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்குள்ளே இருக்கிற பிரமிப்பை நான் உணர முடியுது. ம். அதே மாதிரி ரொம்ப சின்ன உயிரினம் இருக்கும் தெரியுமா? ரொம்ப ரொம்ப சின்ன உயிரினம் பார்த்தாலும் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இது எப்படி உருவானது என்பது ரொம்ப இயற்கைக்கு அது யோசிச்சாவே யோசிக்கவே முடியாது. அந்த மாதிரி ரொம்ப சின்ன உயிரினம் கூட இருக்குது உலகத்தில். கண்ணுக்கு தெரியாத உயிரினம் நினைக்கலாம். அதெல்லாம் எப்படி உருவாச்சுன்னு சொல்லி யோசிச்சாவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். எப்படி உருவாகி இருக்கும் இது. அதே மாதிரி ரொம்ப பெரிய உயிரினம் யானையாக இருக்கட்டும், இப்போ இது இருக்கிற யானையாக இருக்கட்டும், இல்லை கடலில் இருக்கிற புளூ வீலு, திமிங்கலம், டால்ஃபின்னு, அவங்களெல்லாம் பார்த்தாவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதெல்லாம் எப்படி உருவாச்சு சொல்லி ரொம்ப வீந்து போவேன் நான். இதெல்லாம் உருவாகிறதுக்கு எத்தனை வருஷம் பிடிச்சிருக்கும், எத்தனை கோடி வருஷம் அந்த அந்த மாதிரி மீனெல்லாம் உருவாகிறதுக்கு ரொம்ப காலம் பிடிச்சிருக்கேன், எத்தனை காலம் பிடிச்சிருக்கேன். எல்லாம் என்ஜாய் பண்ணின்னு உட்காந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து மீன் வாங்கின்னு வந்து இந்த போட் மேலே ஏறி உட்காந்து சாப்பிடுவாங்க. அது ஒரு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. ம் ம்.
பாத்தீங்களா guys? நம்ம வந்து வீட்டுல இது பாத்து இது கப்பல் எல்லாம் இருக்கும். வாங்க வாங்க. பாத்தீங்களா மக்களே? பாருங்க பாருங்க, நம்ம எப்படி நிக்குதா கடல்ல? பாத்தீங்களா guys? நம்ம எப்படி போய்
அடுத்தது மெரினா பீச்சுக்குள்ளே இருக்கிற ஃபுட்பால் கிரவுண்டுக்கு போய் வீடியோ பிடிக்கிறோம், உலக மக்களுக்கு காமிக்கிறோம். இது ஃபேமிலியோடு வாங்க. எப்போவுமே பீச்சுக்கு, மெரினா பீச்சுக்கு வந்தாவே ஃபேமிலியோடு வந்தால் தான் பயங்கரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா தனியாக வந்தால் ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம ஃபேமிலியோடு வாங்க. இல்லைன்னா ஒரு 10 பேரை, ஊரில் இருக்கிற ஒரு 10-20 பேரை கூட்டின்னு வாங்க. ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ம்.